நம்முடைய எல்லா சிக்கல்களையும் தாண்டி இது முதன்மையான சிக்கல். இந்த இரண்டு மாதத்திற்கு ஆயிரக்கணக்கான உயிரினங்கள், சொல்ல போனால் லட்சக்கணக்கான உயிரினங்கள் தண்ணீர் இல்லாமல் செத்து போய்விடும். நாளைக்கு ஊருக்குள்ள ஒரு பறவை இருக்காது, ஒரு குருவி இருக்காது, ஒரு காக்கா இருக்காது, ஒரு சிட்டு இருக்காது, ஒரு குயில் இருக்காது. உடனடியா நம்மால் முடிந்தது நம்ம வீட்டினுடைய மொட்டை மாடியில, வீட்டினுடைய வெளியே, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாத்திரத்துல ஒவ்வொரு நாளும் இந்த இரண்டு மாத காலம் இந்த கோடை முடிகிற வரைக்கும் எப்போதும் வைக்கணும். முடிந்த அளவுக்கு இந்த கோடை முடிகிற வரை ஒரு பாத்திரத்துல தண்ணீர் கொஞ்சம் நம்ம பயன்படுத்துகிற தண்ணீர்ல நம்ம ஒன்று அக்வாஃபினா வாங்கி, கின்லே வாங்கி, can water வாங்கி ஊற்றோம்னா நம்ம வீட்டுக்கு வருகிற கார்பரேஷன் வாட்டர்ல இருந்து இல்லை போர் வாட்டர்ல இருந்து நம்ம பயன்படுத்துகிற தண்ணீர்ல இருந்து, குளிக்கிற தண்ணீர்ல இருந்து பறவைகளுக்கு நிச்சயமாக வைக்கணும். நான் இன்றிலிருந்து என் வீட்டை தொடங்கியிருக்கிறேன். என்னுடைய ரெண்டு பசங்கள்டையும் சொன்னேன், நான் அப்பா ஊருக்கு போனாலும் போகாட்டாலும், அப்பா இருந்தாலும் இல்லாட்டிலும் நீங்க கட்டாயம் தினமும் அம்மாட்ட சொல்லி இந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்க.